வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே, இன்றைய காணொலியும் மிகவும் முக்கியமான ஒன்றுதான். ஆம், உண்மையை ஊருக்கும் உலகுக்கும் உரக்கச் சொல்வோம் என்ற கொள்கையின் அடிப்படையிலேயே இந்த காணொலியை இன்று வெளியிட உள்ளோம். அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஈழத்தை தமிழ் மன்னன் சேந்தன் மாறன் என்ற பாண்டியன் ஆண்டு வந்தான். அது மட்டுமல்ல, அவன் அங்கிருந்தே தமிழில் காசுகளை வெளியிட்டுள்ளான். மேலும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருந்தனர் என்ற உண்மையை ஊருக்கும் உலகுக்கும் உரக்கச் சொல்ல இருக்கின்றோம். தமிழ் ஈழத்தில் கிடைத்த சங்ககால காசுகள் அனைத்துமே அசோகனுக்கு பிற்பட்ட காலத்தில் பொறிக்கப்பட்ட காசுகள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். அதிலும் கிமு முன்னூற்றி ஏழு முதல் கிமு இருநூற்றி அறுபத்தி ஏழு வரை அனுராதபுரத்தை ஆண்டதாக கருதப்படும் தேவநாம்பிய தீசன் காலத்தில் அசோகர் ஆண்ட மகத நாட்டில் இருந்து வந்த பௌத்த தூதுவர்கள்தான் எழுத்து முறையை ஈழத்தில் பரப்பினார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். எனவே அசோகனுக்கு பின்னரே ஈழத்திலும் தமிழகத்திலும் எழுத்து வடிவங்கள் உருப்பெற்றன என்று வரலாற்று ஆய்வாளர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் தமிழகத்தில் கொடுமணல் மற்றும் பொருந்தல் ஆகிய இடங்களில் அசோகனுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானையோடுகள் கிடைத்துள்ளன. அசோகனுக்கு பின்னரே எழுத்துக்கள் பரம்பின என்ற கருத்துக்கு இது தவறாக உள்ளது. தமிழகத்தில் அசோகனுக்கு முன்னரே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அப்படியென்றால் ஈழத்தில் கிடைக்கும் தமிழ் எழுத்துக்களும் சமஸ்கிருத எழுத்துக்களும் எப்பொழுது உருவாக்கப்பட்டவை என்ற அறிவது அறிவதும் இப்போதைய முக்கிய கடமையாக உள்ளது. கொடுமணல், பொருந்தல் போன்ற இடங்களில் கிடைத்த அகழ்வாய்வில் அசோகனுக்கு முற்பட்ட பானையோடுகளில் தமிழ் எழுத்துக்களுக்கு மட்டுமே உரிய ள, ழ, ர, ந போன்ற நான்கு எழுத்துக்கள் இல்லை. அதனால் அசோகனுக்கு முன்னர் கிடைத்த எழுத்துக்கள் தமிழுக்கான எழுத்துக்களா அல்லது சமஸ்கிருதத்துக்கான எழுத்துக்களா என்பதில் அறிஞர்களிடையே விவாதம் நடந்து வருகின்றது. ஆனால் ஈழத்தில் கிடைத்த சேந்தன் மாறன் காசில் சேந்தன் மாறன் என்பதில் நகரமும் ரகரமும் சேர்ந்தே உள்ளன. ஈழத்தில் விஜயன் வந்தேறியதாக கூறப்படும் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு. ஆனால் ஜெயந்தன் என்ற அரசன் விஜயனுக்கு முன்னரே ஈழத்தை ஆண்டதாக மகாவம்சம் கூறுகின்றது. அதனால் தமிழ் எழுத்துக்கள் கிமு ஏழாம் நூற்றாண்டிலோ அல்லது அதற்கு முன்னரோ ஈழத்தில் வழக்கில் இருந்ததாக நம்பப்படுகிறது. அந்த வகையில் ஈழத்தில் கிடைத்த சேந்தன் மாறன் என்ற பெயர் பொறித்த இந்த காசு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சேந்தன் என்ற பெயரில் சமஸ்கிருத வடிவமே ஜெயந்தன் என்பதாகும். அதனால் விஜயனுக்கு முன்னர் கிமு ஏழாம் நூற்றாண்டில் ஆண்டதாக மகாவம்சத்தில் கூறப்படும் ஜெயந்தனே இந்த காசில் காண கூறப்படும் சேந்தன் மாறன் ஆவான். மேலும் ஈழத்தில் பண்டைய காசுகளை சேகரிக்கும் ஆர்வலரான திரு ஸ்ரீமுனசிங்கே என்ற சிங்களவர் ஒரு காசை வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அக்காசில் உள்ள எழுத்துக்களை அவர் ராணா சினதி நாமா என்று தவறாக படித்து அதை வரலாற்று நூல்களிலும் பதிவு செய்துள்ளார். இந்த காசை வலைதளத்தில் கண்ட தமிழ் அறிஞரான திரு ராஜசுப்பிரமணியன் என்ற வரலாற்று ஆய்வாளர் அக்காசுகளில் உள்ள எழுத்துக்களை படித்து அந்த பெயர் சேந்தன் மாறன் என்று உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இக்காசை தமிழில் வாசிக்கும் பொழுது தீ என்ற எழுத்துக்கான வலப்பக்க கோடும் அதன் மேல் வரும் நெடுங்கோடும் இல்லை. எனவே அது த என்ற தகரமாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய தீ என்பது கிடையாது. அக்காசில் ந என்ற குறிலும் நா என்ற நெடிலும் இருப்பதாக சிங்கள கூறுகிறார். ஆனால் அது எழுத்து அவ்வெழுத்துக்களை நன்றாக உற்று பார்த்தால் அந்த ரெண்டு எழுத்துக்களும் இன் என்ற நகர மெய்யெழுத்தே என்பதை நாம் ஆனால் அறிய முடியும். ஆனால் சேந்தன் மாறன் என்ற பெயரில் வரும் இரண்டு இன் மெய்யெழுத்துக்களும் மெய் வலப்பக்கம் மேலே கொக்கி போல வளைந்துள்ளது. அதனால் இது இன் என்ற தமிழின் மெய்யெழுத்தே ஆகும். இக்காசில் சகரம் முதல் எழுத்தாகவும் ரகரம் வரும் இடம் நன்கும் சிதைந்து உள்ளது. எனவே இந்த காசில் எழுத்தப்பட்டுள்ள எழுத்துக்கள் சேந்தன் மாறன் என்றுதான் இருக்க வேண்டுமே ஒழிய சிங்களர் கூறுவது போல ராணா சினதி நாமா என்று இருக்க வாய். வரலாற்று ஆய்வாளரான திரு குடவாயில் பாலசுப்பிரமணியம் அவர்களுக்கு ஒரு காசு இந்த ஈழக்காசு கண்டுபிடிக்கும் முன்பே கிடைத்துள்ளது. அக்காசில் உள்ள எழுத்துக்களை அவர் படித்து பார்த்து அக்காசில் சேந்தன் மாறன் என்ற பாண்டியன் பெயர் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஈழத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட காசும் அவர் கண்டெடுத்த காசும் சேந்தன் மாறன் என்ற ஒரே மாதிரியான எழுத்து பொறிப்பில் அமைந்துள்ளது. எனவே ஈழத்தில் கண்டெடுக்கப்பட்ட காசு எழுதப்பட்டிருப்பது சமஸ்கிருதம் அல்ல, அது சுத்தமான தமிழே ஆகும். இப்பொழுது மகாவம்சம் கூறும் வரலாற்றை பார்ப்போம். மகாவம்சத்தில் பதினைந்தாம் நிகழ்வான மகாவிகாரை பற்றிய பாடல்களில் ஜெயந்தனுக்கும் அவன் தம்பி சமித்தாவுக்கும் நடக்க இருந்த போர் பற்றிய ஒரு குறிப்புகள் உள்ளன. ஜெயந்தன் ஈழத்தை ஆண்ட காலத்தில் ஈழம் மண்டத்தீபா என்று பெயர் பெற்றிருந்ததாக மகாவம்சம் கூறுகிறது. இது இன்றைய யாழ்ப்பாணத்தில் உள்ள மண்டைத்தீவாக இருக்கலாம். இதுவரை சேந்தன் சேந்தன் என்று பேசி வந்த நான் இப்பொழுது ஜெயந்தன் என்று பேசுகிறேன் என்று கவலை வேண்டாம், அதற்குரிய காரணம் உள்ளது. மண்டைத்தீவின் அரசனான ஜெயந்தனுக்கும், அதாவது சேந்தனுக்கும், அவன் தம்பியாகிய சமித்தாவுக்கும் இடையே பெரும் போர் நிகழ இருந்தது. இதனால் பெரும் கேடு விளையும் என்று கணித்த காசிபன் என்ற முனிவர் சுபகூட மலையில் எழுந்தருளி நடக்கவிருந்த பெரும் போரை தவிர்த்தார் என்று மகாவம்சம் கூறுகிறது. சுபகூடம் என்று மகாவம்சம் குறிப்பிடும் மலையும் காசிப முனிவர் எழுந்தருளிய மலையும் இன்றைய அனுராதபுரத்தில் உள்ள மிகுந்த மலையே ஆகும். இதே வரலாற்றை மணிமேகலையும் கூறுகிறது. ஆனால் அது அரசர்களின் பெயரை கூறவில்லை. ஆக யாழ்ப்பாணத்தின் மண்டைத்தீவு போன்ற வடபகுதியை சேந்தன் மாறனும் அனுராதபுரம் சுபகூடம் போன்ற நடு ஈழப் பகுதிகளை சேந்தன் மாறனின் தம்பியும் ஆண்டிருக்க வேண்டும் என்று தெரிகின்றது. இப்பொழுது தமிழக வரலாற்றிற்கு வருவோம்.
கிபி ஏழாம் நூற்றாண்டில் முதல் பகுதியில் கடுங்கோன் வழிவந்த சேந்தன் செழியன் என்னும் பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு வந்தான். இவனுடைய காலத்தில்தான் யுவான் சுவாங் என்ற சீன பயணி காஞ்சிக்கு வந்திருந்தார். வேள்விக்குடி செப்பேட்டில் சேந்தன் செழியன் என்றும் சின்னமனூர் சிறிய செப்பேட்டில் இவன் பெயர் ஜெயந்தவர்மன் என்றும் குறிக்கப்படுகின்றது. மகாவம்சம் தொகுக்கப்பட்டதோ கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. ஆனால் வேள்விக்குடி செப்பேடும் சின்னமனூர் செப்பேடும் வெளியிடப்பட்ட ஆண்டு கிபி ஏழாம் நூற்றாண்டு. தமிழில் சேந்தன் என்ற பெயரையே சின்னமனூர் செப்பேட்டில் சேந்தன் என்று கூறுகிறது. இது அந்த கால வழக்கம். மேலும் ஈழத்தில் வழுதி என்ற பெயர் உள்ள பாண்டியர் நாணயங்கள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அக்காசுகளின் பின்புறத்தில் கெண்டை மீன்கள் கோட்டுரு வடிவில் காணப்படுகிறது. அதைப் போலவே இந்த காசின் பின்புறத்திலும், அதாவது சேந்தன் மாறனின் காசின் பின்புறத்திலும் கெண்டை மீன்கள் கோட்டுரு வடிவுடன் காணப்படுகின்றன. எனவே இக்காசு பாண்டியர் காசு என்பது மிக தெளிவாகவும் உறுதியாகவும் தெரிகிறது. மேலும் சேந்தன் மாறன் என்ற பெயரின் முதல் எழுத்தான சே என்ற எழுத்து காசின் பின்புறத்தில் கோட்டுரு மீன் வடிவுடன் காணப்படுகிறது. அதே போலவே பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியன் வெளியிட்ட காசுகளிலும் காசின் பின்புறத்தில் சு என்ற எழுத்து கெண்டை மீன்களின் உருவுடன் காணப்படுகிறது. இது பாண்டியர்களின் வழக்கமாகும். ஆக சேந்தன் என்று இருந்த பெயர் செப்பேடுகளில் ஜெயந்தன் என்று கூறப்படுகிறது. இதையே மகாவம்சம் ஜெயந்தன் என்று கூறுகிறது. ஆக சேந்தன் என்ற பெயரும் ஜெயந்தன் என்ற பெயரும் ஒன்றே ஆகும். இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், ஒன்று, மாறன் என்ற பெயர் பாண்டியர்களுக்கு மட்டுமே உரியது. இரண்டு, ஈழத்தில் கிடைத்த காசிலும் தமிழகத்தில் கிடைத்த காசிலும் ஒரே மாதிரியான எழுத்து பொறிப்பு உள்ளது. அது சேந்தன் மாறன் என்ற பெயரே கூறுகிறது. மூன்று, சேந்தன் மாறன் என்ற பெயரில் வரும் நகரமும் ரகரமும் தமிழில் மட்டுமே உள்ளன. இது சமஸ்கிருதத்தில் கிடையாது. நான்காவதாக, சேந்தன் என்ற தமிழ் பெயர் சமஸ்கிருதத்தில் ஜெயந்தன் என்று வரும் என்பதை செப்பேடுகள் மூலம் தெரியலாம். மேலும் இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாண்டியர்கள் ஈழத்தை ஆண்டார்கள் என்று நாம் இந்த காசின் மூலம் உறுதியாக நம்ப முடிகிறது. இதிலிருந்து தமிழ் மன்னர்களின் ஆட்சி காலம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஈழத்தில் இருந்தது என்பதை அறிகிறோம். சிங்களர்கள் கூறும் விஜயன் காலத்திற்கு முன்னரே ஈழம் தமிழர்களின் ஆட்சியில் இருந்தது, அதாவது பாண்டியர்களின் ஆட்சியில் இருந்தது. சிங்களர் கூறும்போது போல அது ராணா சினதி நாமா என்று எந்த அரசர்களும் சிங்களத்தில் இல்லை. அப்படியே இருந்திருந்தாலும் அவர்கள் தமிழர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் கிமு ஏழாம் நூற்றாண்டில் எந்த சிங்களரும் இலங்கையில் இல்லை. மேலும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் எழுத்தை உருவாக்கி இருந்தான் என்றும் சாதாரண மண்பானை வேலை செய்வோர் கூட எழுத படிக்க தெரிந்திருந்தனர் என்பதையும் நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. உலக மக்கள் நாகரிக காலத்திற்கு நுழையும் முன்பே தமிழன் நாகரிகம் பெற்றவனாகவும் கல்வி கேள்விகளில் சிறந்தவனாகவும் இருந்தான் என்பது இதன் மூலம் நாம் தெரிகிறது. அந்த தமிழனை பெருமைகளை நாம் என்னவென்று சொல்வது? நேயர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.